அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம எட்டாம் வகுப்பு தமிழ் இலக்கணத்துக்கு பாடங்கள் வாரியாக என்னென்ன இலக்கணம்னு பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் இயல் ஏழில் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள், இது ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக். வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள். இந்த வல்லினத்தை பொறுத்த வரைக்கும் கசட தப, அதாவது இக்கு இச்சு இத்து இப்பு, இதில் முக்கியமானதாக வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். அந்த இந்த இது வந்து ஒரு சுட்டு திரிபுகள், அந்த சுட்டு திரிபுகளுக்கு பின் வல்லினம் மிகும். அதாவது இந்த காலம், அந்த பக்கம். அடுத்தது பாருங்க, எந்த என்னும் வினா திரிபின் பின் வல்லினம் மிகும். எந்த அதாவது எந்த பயணம், எந்த திசை, இது மாதிரி எந்த எனும் வினா திரிபின் பின் வந்து வல்லினம் மிகும். ஐ இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். ஐயுங்கிற அதாவது பாடத்தை படி அப்படி, கதவை திற, இது மாதிரி ஐயுங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். கூ இது வந்து நான்காம் வேற்றுமை உருபு, இது வெளிப்படும் தொடர்கள்லையும் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். எனக்கு தெரியும், ஊருக்கு செல், இதெல்லாம் வந்து நான்காம் வேற்றுமை உருபு கூ வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். அகர இகர ஈற்று வினையெச்சங்கள் பின் வல்லினம் மிகும். ஆட, ஆடச் சொன்னார், ஓடி, இதெல்லாம் ஆடன்னா ஆ வருது, இது ஓடினா ஈ. அகர இகர ஈற்று வினையெச்சங்கள் பின் வல்லினம் மிகும். ஆடச் சொன்னார், ஓடி போனார். வன்தொடர் குற்றியலுகரம், அதாவது குசுடு துபுரு பின் வல்லினம் மிகும். பெற்றுக்கொண்டேன், படித்து பார்த்தார். அது மாதிரி பாருங்க, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், செல்லா ஓடா, இது மாதிரி செல்லா காசு, ஓடா குதிரை, இது பின் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும். உவமை தொகையில் வல்லினம் மிகும். தாய் தமிழ், மலர் போன்ற பாதம், மலர் பாதம், இதெல்லாம் வந்து உவமை தொகையில வல்லினம் மிகும். உருவகத்தில் வல்லினம் மிகும். இதை தமிழ் தாய், உலகப்பந்து, இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வல்லினம் உவமை உருவகத்துல வல்லினம் மிகும். எட்டு பத்து என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். எட்டு தொகை, பத்து பாட்டு, இது மாதிரி எட்டு பத்து எனும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். அப்படி செய், இப்படி காட்டு, இது மாதிரி அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். திசை பெயர்கள் கிழக்கு கடல், தெற்கு பக்கம், திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும்.
மகரமை கெட்டு வல்லினம் மிகும். இதில் மரம் கூட்டல் சட்டம், இதில் இம்முங்கிறது மகரமை கெட்டு மரச்சட்டம் என வல்லினம் மிகும். இருபெயரட்டு பண்புத்தொகை, பனைமரம், மல்லிகைப்பூ, இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ, சித்திரை திங்கள், இது மாதிரி இருபெயரட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். நாற்பத்தி இரண்டுன்னு நம்மளுக்கு ஞாபகம் இருக்கு. தைத்திங்கள், பூப்பந்தல், இது மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். என ஆக சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். என கேட்டார், வருவதாக கூறு, இதற்கு பின்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா என ஆக சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். அதற்கு, எதற்கு, இதற்கு சொற்களின் பின் வல்லினம் மிகும். அதற்கு கொடு, எதற்கு கேட்டாய், இது மாதிரி சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும். இனி தனி சொற்களின் பின் வல்லினம் மிகும். தனிச்சிறப்பு, இனி காண்போம், இது மாதிரி தனி இனி சொற்களில் வல்லினம் மிகும். மிக சொல் என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிகப்பெரியவர் அப்படிங்கிற மிகங்கிற சொல்லின் பின் வல்லினம் மிகும். சால தவ தட குழு உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சால பேசினார், தவச்சிறிது, இது மாதிரி உரி சொற்களின் பின் வல்லினம் மிகும். இதில் நம்ம அந்த இருபதையும் கொஞ்சம் கஷ்டப்படாமல் மனப்பாடம் பண்ணி வச்சதே நல்லதான். அந்த, இந்த, எந்த, இரண்டாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, அகர இகர, வன்தொடர் குற்றியல் உகரம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், உவமை தொகை, உருவகம், எட்டு பத்து என்னும் எண்ணு பெயர்கள், அப்படி இப்படி என்னும் சொற்கள், திசை பெயர்கள், மகரமை கெட்டு, இருபெயரொட்டு பண்பு தொகையில் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின், என ஆக சொல்லுருபுகளின் பின், அதற்கு இதற்கு எதற்கு, இனி தனி என்ற சொற்களின் பின், மிக என்ற சொல்லின் பின், சால த தவ தடக்குழு உரிச்சொற்களின் பின்ல வந்து வல்லினம் மிகும். அடுத்தது பாருங்க, வல்லினம் மிகா இடங்கள். எழுவாய் தொடர்களில் வல்லினம் மிகாது. தம்பி படித்தான், கிளி பேசும், இது மாதிரி எழுவாய் தொடர்களை வல்லினம் மிகாது. அது இது சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அது செய், எது சென்றது, அது மாதிரி அது இது எது சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சம் நம்ம ஆ கொண்டு முடியும். எழுதிய பாடல், எழுதாத பாடல், இது மாதிரி பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சத்திற்கு பின் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. நாடு கன்றான், காய் தின்றேன், இது மாதிரி இரண்டாம் வேற்றுமை தொகையில் இதே வந்து பார்த்தீங்கன்னா ஐயுங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்தால் வல்லினம் மிகும். மென்தொடர் இடைத்தொடர் குற்றியலுகங்களில் குற்றியலுகரங்களில் நம்ம வன்தொடர் பார்த்தோம். இதுல மென்தொடர் இடைத்தொடர் குற்றியலுகரங்களில் வல்லினம் மிகாது. தின்று தீர்த்தான், செய்து பார்த்தான், வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. எழுதுபொருள், சுடுசோறு மூன்று காலத்துக்கும் பொருந்துவது வினைத்தொகை. எழுதுபொருள், ஆடும் கொடி, சுடுசோறு இது மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வல்லினம் மிகாது. படி என்ற வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. பாடும்படி கேட்டால், வரும்படி சொன்னார். விழித்தொடரில் வல்லினம் மிகாது. மகனே படி, கண்ணா வா. வியங்கோல் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. வாழ்க தமிழ், வருக தலைவா. இது மாதிரி வியங்கோல் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. அன்று இன்று என்று சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அன்று சொன்ற சொன்னார், என்று தருவார். இது மாதிரி வல்லினம் மிகாத இடங்கள் அந்த பத்து. எழுவாய் தொடர், அது இது எனும் சொற்கள். அடுத்து பெயரச்சம் எதிர்மறை பெயரச்சத்தை கொண்ட தொடர்களில் இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. மென்தொடர் இடைத்தொடர் குற்றியலுகங்களில் வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. படி என்ற வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. விழித்தொடரில் வல்லினம் மிகாது. வியங்கோல் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. அன்று இன்று என்று என்ற சொற்களின் பின் வல்லினம் மிகாது. இதே வந்து பார்த்திங்கன்னா புக் பேக்கில் எதிர்மறை சொற்கள், அதாவது தன்மை வந்து பார்த்திங்கன்னா ஒருமை பன்மை. இதில் நான் அல்லேன் அப்படிங்கிறது எதிர்மறை சொற்கள், நாம் அல்லோம் அப்படிங்கிறது எதிர்மறை சொற்களில் பன்மைக்கு வரும். முன்மை முன்னிலையில் வந்து ஒருமைக்கு நீ அல்லை, பன்மைக்கு நீவீர் அல்லீர். அதே படற்கையில் ஆண் பாலில் அவன் அல்லன், பெண் பாலில் அவள் அல்லல். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எதிர்மறை சொற்கள். பலர்பால் அதில் எதிர்மறை சொற்கள் அவர் அல்லர். ஒன்றன்பால் அஃது அன்று, பலவின்பால் அவை அல்ல. வேறு உண்டு இல்லை மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேறு உண்டு இல்லை என்பதாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் பார்த்தோம். இது ரொம்ப முக்கியம். இதை நல்லா தெரிஞ்சிட்டாவே நம்ம எழுதும் பொழுது பார்த்திங்கன்னா இக்கு எங்கே வரும், இச்சு என்ன வருங்கிற ஒரு டவுட் வராது. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.